ஒரே ஒரு பெருமை வச்சிருக்கான், சாதி பெருமை, அப்புறம் மத பெருமை. என்னதான் நீ சாதி வச்சு சாதிச்ச சொல்ல? ஒரு ஐம்பது வருஷம் வச்சுக்கிறோம், ஐம்பது வருஷத்துல சாதி வச்சுட்டு நாங்களும் சாதி. உனக்கு ஒண்ணும் கிடையாது. சாதி இருக்கு, வெட்டிக்கிட்டு செத்தா புதைக்கிறதுக்கு சுடுகாடு வச்சிருக்கான். வேற என்ன வச்சிருக்கான்? அதுவும் கூட சில சாதிக்கு இல்ல, சுடுகாடு ஒண்ணும் கிடையாது. அந்த காலத்தில் இருந்து பாடுறான். தமிழர் வேதம் கற்பிக்குது, தமிழர் மறை கற்பிக்குது. வள்ளுவ பெருமகனார் தந்தர்லயே மறை, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான்ங்கிறான். காலுக்கு செருப்பு தைக்கிறவன் தாழ்ந்தவன், தலைக்கு தொப்பி தைக்கிறவன் உயர்ந்தவன் என்ற எண்ணம் கூடாதுங்கிறான். செய்கிற தொழிலில் பாகுபாடு பார்த்து பிறப்பின் அடிப்படையில் பேதம் கூடாது என்கிறான். அன்றிலிருந்து சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையில் இட்டார் பெரியோர் இடாதார் இழி குலத்தார் பட்டாங்கில் உள்ளபடி என்று அறிவு மூதாட்டி அமைப்பார். சாதி ரெண்டு தாண்டாங்கிற. ஆண் ஜாதி பெண் ஜாதி இல்ல, அது பாலியல் வேறுபாடு, அதுல சாதி இல்ல, ரெண்டே சாதி தான். என்ன சாதி? தன்னிடத்தில் இருப்பதை பிறருக்கு கொடுப்பவன் உயர்ந்தோன், எல்லாவற்றையும் தனக்கு தனக்கென்று பதுக்குவன் ஒதுக்குபவன் இழிமகன் ஈனசாதி என்று சொல்றான். இந்த ரெண்டு சாதி தான் இருக்கு. பறச்சி என்பது ஏதடா, பணத்து என்பது ஏதடா, இறைச்சி தோல் எலும்புல இலக்கமிட்டிருக்குதுன்னு சிவாக்கிரி சித்தம் பாடுறார். அந்த காலத்திலிருந்து கடைசியா புரட்சி பாவலர் சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்றுங்கிறார். பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவதில்லை. கடவுள் வெறி, சமய வெறி, கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே, இடை வந்த சாதி எனும் இடர் ஒழிந்தால் ஆள்வது நம் தாய் தாய் தாயேங்கிறார். அவர் சொல்றது தமிழ் தாயே. தமிழன் சீமா என்ன சாதி, என்ன ஆளுங்க, என்ன மதம், அவர் யாரு, அந்த அவரு கார்த்திக் அது என்ன ஆளுங்க, ராமதாஸ் என்ன ஆளுங்க, திருமாவளவன் என்ன ஆளுங்க, எங்க கிட்டலாம் சாதி வெங்காயத்தை கேட்க தெரியுது இல்ல. இதே அந்த கருணாநிதி, ஜெயலலிதா, எம்ஜிஆர், இந்த ரஜினிகாந்த் எல்லாம் கேட்கறது இல்ல. தமிழன் எவன் வந்தாலும் சாதி கேட்கறது, தமிழ இல்லாத எவன் வந்தாலும் அப்படியே தலைவனா ஏற்கிறது. இந்த மாதிரி ஒரு கேன புத்தி என்னைக்கு உனக்கு ஒழிய போகுது?